கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அரிசி சாப்பிட்டா சர்க்கரை நோய் வருது உண்மையா? நான் வந்து ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது, அரிசி தான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு சர்க்கரை வரல, அதனால உண்மை இல்லை. நான் தான் உதாரணம் அதுக்கு. பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் அரிசி சோறு அரிசி சோறு தான், அரிசி சோறு அரிசி சோறு அரிசி சோறு தான் எனக்கு. இப்போ ஜுரம் வச்சா கஞ்சி மிக்சியில் அடித்து போட்டு கொடுப்பாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எனக்கு ப்ரெட்டு அது இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. சப்பாத்தி கிப்பாத்தி சாப்பிட்டா நைட்டில் மூக்கில் இதுக்கெல்லாம் வரும், இப்போது ஜீரணம் ஆகாமல். அரிசி சோறு ஃபுல்லாக சாப்பிட்டு பார்த்தா கூட காலைல ஒன்றும் ஆகாது எனக்கு எனக்கு சொல்கிறேன்பா. அதனால் அரிசி சோறு சாப்பிட்டா சர்க்கரைலாம் வராது, அனுபவமாக சொல்கிறேன். உனக்கு வருதுன்னா உனக்கு மனப்பாடம் பண்ணிட்டானுங்க, அரிசி சாப்பிட்டா சர்க்கரை வரும். அரிசி சாப்பிட்டா சர்க்கரை வரும்னா நம்ம என்ன பண்ணலாம், ரேஷன் கடையில் அரிசி வாங்கி வந்து போட்டு சர்க்கரைக்கு காப்பி பதில் அரிசி போட்டு குடிச்சிக்கலாம். ஏன் சர்க்கரை வரும்ல, அதனால காப்பி தூள்லாம் போட்டு ரெண்டு ஸ்பூன் அரிசியை போட்டுன்னு வச்சுக்கோ, அது என்ன வந்துடும்? அவ்வளோ காப்பி பதில் நம்ம அரிசி போட்டோன்னா இல்லை சர்க்கரை சாப்பிட்டுக்கலாம். அப்படிலாம் சர்க்கரை வராது. நம்மால் ஒருத்தர் சொல்கிற காஞ்ச மிளகா கூட சர்க்கரை தான், எதை சாப்பிட்டாலும் குளுக்கோஸாக மாறி உள்ளே போகுது, அது வேற விஷயம். அரிசி ஒரு நல்ல உணவு. சீனாவிலையும் இந்தியாவிலையும் மக்கள் தொகை அதிகம். ஏன்னா அரிசி சாப்பிட்றாங்க. எப்படின்லாம் என்ன கேட்காது, இதுக்கு மேலே அது என்ன பண்ணணும்னு பார்த்துக்கோ. அப்போது ரொம்ப வீரியமான ஒரு உணவு இருக்குதுன்னா என்ன தான் இது? அரிசி தான். புரிஞ்சுச்சா என்ன சொல்கிறது? இங்கேருந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போனால் ரைஸ் பவுல் ஒரு ரைஸ் பவுல்னு ஒன்று செஞ்சு விற்கிறானுங்க. அவன் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அரிசி சாப்பிட்றான். ஏன்னா ரிச்சு சாப்பிட்டா நல்லா போதும் புசு புசுன்னு இருக்கலாம். ம் வாரிசு இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்பா ம் வேறு எதனா சாப்பிட்டு இல்லைன்னா ஏன் பிரச்சனை கிடையாது. அதனால் அரிசி சாப்பிட்டா சர்க்கரை வரும், கோதுமை சாப்பிட்டா சர்க்கரை வராதுன்றதெல்லாம் பொய். அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. மற்றது ஏதோ ப்ரொமோட் பண்ணோம், நீ மாண்டு சாப்பிட்டு நல்லா இருக்கிற, ஆனால் என்ன பண்ண மாட்டாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அரிசி சாப்பிடாத, ஏற்றுமதி செய்ய மாட்டாங்க. மாட்டுக்கறி சாப்பிட்டா நல்லது, மாட்டுக்கறி சாப்பிடாதுன்னுவான். ஏற்றுமதி பண்ணணும். அரிசி சாப்பிட்டா நல்லது, உன்னை சாப்பிடுவானான்னுவான். இல்லைன்னா என்ன பண்ணுவ, நீயே நெல் வச்சு நீயே வச்சுனா எங்களுக்கு எப்படி கிடைக்கும்? அதனால் சாமியாருங்களை யாருன்னா விட்டு சொன்னால் என்ன பண்ணுவானுங்க, ஆ மாட்டுக்கறி சாப்பிடாதுன்னுவானுங்க. நீ என்ன ஆகிடுவ? கறிமீன்லாம் ஏன் சாப்பிடாதுன்றானுங்க.
ஏன் ரிச் புரோட்டீன் எங்கே இருக்குது? அப்புறமா என்ன, நம்பர் ஒன்று ஃபிஷ்ஷு, நம்பர் ஒன்று நண்டு, நம்பர் ஒன்று கறியெல்லாம் எங்கே எக்ஸ்போர்ட் தானே. ம் காப்பி கூட குடிக்கக்கூடாதுன்னு உனக்கு எதுக்கே? நீ காப்பி இப்போ கை வச்சுட்ட, எல்லாம் நீங்கள் காப்பி குடிக்க ஆரம்பிச்சு நாங்கள் எப்படி குடிப்போம்? எங்களுக்கு எந்த பயிரும் வராது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் வரதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எனக்கு எப்படி கிடைக்கும் சொல்லியா? அப்போ என்ன பண்ணேன் நான்? உங்கள் ஊரில் வர்றதை நீ சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு சொல்லணும். அப்போ என்ன பண்ணுவேன் ஆட்டோமேட்டிக்காக? அவ்வளோதான். இதுதான் விஷயம். எனக்கு கேட்டேன்னா எல்லாத்துக்கும் என்ன சாப்பிடுங்க. ம் நம்ம ஊரில் எல்லாத்துக்குமே அரிசி தான். ஃபங்க்ஷனு அப்படின்னாக்கா அரிசியை ஊற வச்சு அதை நல்லா தட்டி சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சு அதிரசம் ஸ்வீட்டு அப்படி தானே. அரிசி ஐட்டமாக இருக்கும். அரைச்ச மாவை அரைப்போமா இடியாப்போம்னா இது அரிசியை திரும்ப அரைச்சி என்ன பண்ணுவாங்க? ஆ தோசை இட்லி என்னென்ன ஐட்டங்கன்ற எல்லாம் அரிசிலேயே இருக்கும் எல்லாம். அப்படி தானே. முறுக்குன்னா ம் மேக்சிமம் ம் அரிசி என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுறது. அடிசின்னு ஆகிடும் அதுவே. புரியுதா? எனக்கு வயசு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அஞ்சு மாதம் வந்துச்சா? உடம்புக்கு ஃபிசிக்கலாக, மனசுக்கு அவ்வளோ வயசு ஆகல, இன்னும் சின்ன பையன்தான். உடம்புக்கு சொல்கிறேன். அரிசி சாப்பிட்டா சுகர் வரணும்னா எப்படின்னா வரும். ஆமாம், ரேஷன் கடையிலேருந்து வரும். நீங்கள் இதில் போய் மால்லேருந்து வாங்கின்னு வரலாம். அது நீங்கள் சுகர் எங்கேருந்துனா வாங்கிட்டு வந்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அரிசியில் வராது. அப்புறமா காபி போட்டு அரிசி போட்டுரு போகிறீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.